என்னடி பால் கறந்துட்டியா?
கறந்துட்டேன்க்கா. இன்னைக்கு வழக்கத்தை விட ஒரு சம் பால் அதிகமாவே கொடுத்துருக்கா.
கள்ளம் கபடம் இல்லாதவங்க கறந்தா கறக்காத பசுவும் காப்படி சேர்த்தே கறக்கும். சரி சரி, உனக்கு பாலை சாமி கிட்ட வச்சுட்டு மிச்சத்தை பால் பண்ணையில ஊத்திட்டு வந்துரு.
சரிக்கா.
தண்ணி தவிக்குதா? வாடி கண்ணு. டேய் முருகா, இனிமா சீவி சிங்காரிச்சிட்டு இருக்க, பள்ளிக்கூடத்துக்கு நேரமால போ. நாளையில இருந்து வெள்ளன வெடுக்கன கிளம்பல கோயிரு திருச்சிருவேன். ஆமா.
ஏண்டா டேய், பள்ளிக்கூடத்துக்கா போற?
குடுப்பா.
படிச்சு என்னடா பண்ண போற? ஆட்டம் ஆட்டம் மேய்ச்சாலும் காக்காச்சுக்கு பிரயோஜனப்படும். அதை விட்டுட்டு படிக்க போறானா? படிச்ச.
ஆமா, படிக்கலன்னா அக்காக்கு பிடிக்காது, படிச்சா உனக்கு பொறுக்காது. என்ன பண்றதுன்னு ஒண்ணும் புரியல.
லேய், அங்க என்னடா பேச்சு?
ஒண்ணு இல்லக்கா, அப்பாவும் என் கூட சேர்ந்து பள்ளிக்கூடத்துக்கு படிக்க வரதான்.
ஆமா, அது ஒண்ணுதான் குறைச்சல். அங்கெல்லாம் காய்ச்ச மாட்டாங்கன்னு சொல்லு. போடா.
ஏண்டா மாட்டி விட்டுட்டா போற? போயிட்டு வா, அப்புறம் உன்னை பேசிக்கிறேன்.
என்ன கடை காலி பண்ணிட்டு தான் வருவீங்களா? நேரம் வச்சு வாங்கடி. இந்தா.
ஏய் ஏய், எப்படி எடுத்துட்டு போற?
நான் கொடுத்த காசுக்கு எவ்வளவு தகுமோ அவ்வளவுதான் எடுத்திருக்கேன்.
ஏண்டி கருப்பாயி, யார கணக்கு கேக்குறன்னு விவசாயே கிடையாதா? மங்கம்மா நாக்குலதான் துடுக்கு இருக்கும், மனசுல திருட்டு இருக்காது.
யாருன்னு தெரியாம நான் கேட்டுப்புட்டேன். எனக்கு மங்கம்மாவை பத்தி தெரியாதா?
சரி சரி, பணியாரத்தை பத்திரமா பாத்துக்க, காக்கா தூக்கிட்டு போற போதும்.
ஆமா, எங்க முத்து மீனாவை காணோம்?
அவ தங்கச்சி சமைச்சிட்டாள்ல, வீட்டு வேலையில அவ தானே பாக்கணும், அதான் வரல.
யாரு அந்த குட்டச்சியா? அதானே பார்த்தேன். காசு வருதுன்னா விட்டுருவாளா?
நாலு காசு சேர்த்தா தானே காப்பவுன்னு அரைப்பவுன்னு வாங்க முடியும்.
ஏ பங்காளி, அங்க பாரு, தங்கத்தேரே தவந்து வர்ற மாதிரி வர்றத.
அட போடா, நடுவுல வருதே அது ஒண்ணுதான் தங்கம், மத்ததெல்லாம் ஈயம்பு தாலிக்கு பேர்ச்சம்பளம்.
ஈயத்தை விட்டுட்டு தங்கத்தை மடக்க வேண்டியதானே?
கொம்பு இல்லாத கிடறியா இருந்தா அணைஞ்சிடலாம், இதான் கொண்டி மாடாச்சே, அடங்காதுடா.
உழைக்கிறத விட உடம்புக்கு தான் மவுசு ஜாஸ்தி. அத்தை கூலி வேலைக்கு போய் அரண்மனையா கட்ட முடியும்? மனசு வச்சா பணத்தையும் பட்டுச்சேலையும் வீட்டுக்கே அனுப்பிடலாம். ஏய், வசதி எப்படி?
மசிஞ்சிருச்சுடா, புடவை கொடுத்துட வேண்டியதானே?
எப்ப கொடுக்கலாம்னு கேளு, வசதியா இருக்கும்.
உன்னை பெத்தவளுக்கு குடுறா புண்ணியம் கிடைக்கும். பெத்தவளையும் பிறந்தவளையும் வீதியில விட்டுவிட்டு புடவை குடுக்க வந்துட்டானுங்க பொட்ட பசங்க. இந்த மிரட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. அந்த காலத்து பொம்பளைன்னா அடங்கி போயிடுவா, இந்த காலத்து பொம்பளை அறுத்துருவா. ஜாக்கிரதை. மூஞ்சி முகரக்கட்டையும் பாரு. வாங்கடி.
அடியே மங்கம்மா, போன தடவை சந்தைக்கு வந்தப்போ பட்டை சோம்பெல்லாம் வாங்கிட்டு போனேன். என்னதான் இழுத்து அரைச்சாலும் மணக்கவே மாட்டேங்குது போ.
ஆமா சின்னம்மா, நல்ல சரக்கா இருந்தா மணக்கும். இப்பெல்லாம் அரிசியில இருந்து அத்தனையுமே கலப்படம் தான்.
நல்லா சொன்னாத்தா.
சில பேர் பாக்குறதுதான் பொம்பளைங்க மாதிரி இருக்காங்க, ஆனா நடந்துக்கிறதெல்லாம் ஆம்பளைங்க கெட்டானுங்க.
ஆமா, மீச இருந்தா மட்டும் ஆம்பளை ஆயிட முடியுமா? ஆம்பளைனா எல்லா தகுதியும் இருக்கணும்.
ஏய், என்ன தகுதி இருக்குன்னு பாக்குறியா நீ?
யாரு?
தம்பி,
நானா? நான் ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை.
ஏய், நீ பெரிய மகாராணி.
ஐயோ தம்பி,
அக்கா பார்க்க, இவ எப்ப பார்த்தாலும் என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கா.
தம்பி சும்மா சின்னம்மா.
தம்பி,
ஏய், சண்டையே நாரிடு நீ.
என்ன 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 நீப்பா?
என்னப்பா சும்மா இருடி. என்ன தம்பி நீ? அவதான் வாயாடி கழுதுனா அவட்ட போய் பேசுற.
இவ வாயாடிய பேய்.
நானா வாங்க சின்னம்மா?
அடே சும்மா நீ போப்பா.
ஏய், என்னடி?
நீதான்
அடே
ஏய், உன்னை அப்புறம் பாத்துக்கிறேன்.
பூத எல்லாம்.
சும்மா இருடி.
விடு சின்னம்மா.
ஏய் என்னடி இது, வந்த இடத்துல வாயாடிக்கிட்டு வாய முடிட்டு சும்மா இரு.
என்ன விடு. ஐயா அம்மா, பாரு சின்னம்மா, அந்த ஆள் பேய் மாதிரி கத்துட்டு என்ன பேய்ங்கிறத.
அவன் ஆம்பளை அப்படிதான் கத்துவான். பொட்டச்சிரி அடக்க உடக்கமா இருக்கியா? அடியாத்தா வாய முடிட்டு கம்முன்னு வா. சந்தைக்கு வந்த இடத்துல நோய் நோய்ங்காத.
சின்னம்மா, அது கேட்டியா?
என்னது கேட்டியா?
மேனு கத்துறது என் ஆடு மாதிரியே இல்ல.
உன் ஆடுதான் ஓவியத்துக்கு மேன்னு கத்துமா? எல்லா ஆடுமே மேன் தாடி கத்தும்.
போ சின்னம்மா.
எங்க ஓடுறா?
யோ, யாருது அந்த ஆடு?
அட என்னமா இது, ஆடு என்ன விலைன்னு கேப்பியா? அதை விட்டுட்டு குளங்கோத்தெல்லாம் கட்டிட்டு இருக்கியா?
யோ, உண்மையை சொல்லு, யாருது இந்த ஆடு?
தாய் தாய், என்ன ஒண்ணும் இல்ல தாயே. உங்க அப்பா என்ன ஒரு பாட்டில் சாராயத்துக்கு இந்த குட்டியை கொடுத்துட்டு போயிட்டான் தாயே.
எங்க அப்பனுக்கு தான் புத்தி கெட்டு போச்சு, உனக்கு எங்கேயா போச்சு?
ஐயோ தாய் தாய்,
களை வாங்குறது மட்டும் தப்புன்னு நினைக்காத, களை வாண்டத வாங்குனது தப்பு தான்.
ஐயோ விட்டு தாயே.
போயா, வா வா.
ஏ குத்து விளக்கே, ஒன்னு நான் எவ்வளவு நாளைக்கு தான் வீட்லயே வச்சு பாக்குறது? கொஞ்ச நாளைக்கு அடகு கடையில வச்சு பார்க்கலாமா? மங்கம்மா, என்ன மங்கம்மா, சந்தைக்கு போய் ஆடு வாங்கியாரியா? என்ன விலை?
ஒரு பாட்டில் சாராயம்.
என்னம்மா சொல்ற?
எப்பா, உனக்கு தான் புத்தி கெட்டு போச்சுன்னா என்னைய கிறுக்கு சாக்க நினைக்காத. ஒரு பாட்டில் சாராயத்துக்காக ஆட்டை வித்துவிட்டு வந்துட்டு எலி அடிச்சிருச்சு புலி அடிச்சிருச்சுன்னு ஒப்பாரிய வச்ச எனக்கு வர கோபத்துக்கு உன்ன.
மங்கம்மா, என்ன மன்னிச்சிடுமா, என்னால குடிக்காம இருக்க முடியலம்மா. தண்ணி தவிச்ச நேரம் பார்த்து அந்த பையன் புட்டிய காமிச்சானா, நான் குட்டிய பிடிச்சு கொடுத்துட்டேன்.
இன்னைக்கு ஒரு பாட்டில் சாராயம் கொடுத்தான்னு ஆட்டை புடிச்சு கொடுத்துட்டு வந்துட்டேன். நாளைக்கு எவனாவது 10 பாட்டில் சாராயம் கொடுத்தா என்னைய வித்துருவியா?
மங்கம்மா,
ஆமாப்பா, இன்னைக்கு இந்த ஆட்டை வித்த, நாளைக்கு இந்த வீட்டையும் வித்துருவேன். அதை விட இந்த வீட்டோட எங்களையும் சேர்த்து வச்சு உன் கையாலே எரிச்சு கொண்டுடு. அப்பதான் உனக்கு நிம்மதியா இருக்கும். எப்பா, இந்த குடியால எத்தனை குடும்பம் அழிஞ்சிருக்குன்னு உனக்கு இப்ப தெரியாது. அதை நீயா உணரணும். அப்பதான் நீ திருந்துவ. அது வரைக்கும் உன்னை திருத்தவே முடியாது. எக்கேடாவது கெட்டுப்போ.
ஏக்கா, காமாட்சிய பொண்ணு பார்க்க வராங்களாம். நல்ல இடமா? நல்ல வசதியான இடம்தான்.
அவ நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லா தாண்டி அமையும்.
மங்கம்மா ஆம்பளை வராக, கொஞ்சம் இறங்கி நில்லுமா.
நான் எதுக்கு இறங்கி போனோம்? ஆம்பளைங்களுக்கு மட்டும் என்ன கொம்பா முளைச்சிருக்கு? அவங்களும் 10 மாசம் தான், நாமளும் 10 மாசம் தான். வேணும்னா எதுக்கு வரவங்களை இறங்கி போக சொல்லு.
நாங்கெல்லாம் சொன்னா கேப்பியா? அடியே இறங்கி நில்லுங்கடி.
அதான் போங்கடி.
வழி விடுறது.
வெச்ச கால பின்வாங்க மாட்டா இந்த மங்கம்மா.
அப்படியா? வந்த வழி திரும்பாதடான்னு சொல்லியிருக்கா எங்க அம்மா. இப்ப வழியை விட போறியா இல்லையா?
முடியாது.
முடியாது. முடியாதுங்கிறது என் பரம்பரைக்கே கிடையாது. சேத்துல விழுந்த செந்தாமரையே ஜில்லுன்னு இருக்கா? வா வா வா, பாத்து வா, பாத்து வா, பாத்துமா பாத்து.
வேணும் வேணும், நல்லா வேணும்.
ஏ கொண்டி மாட, இனிமேலாவது ஆம்பளைங்க கிட்ட அடக்க உடக்கமா பொம்பளை மாதிரி நடந்துக்க.
என்னம்மா மங்கம்மா, விரட்டு பத்த மொசலு வெடச்சு பார்த்த மாதிரி பாக்குற? சேலையெல்லாம் நனைஞ்சிருச்சே, இந்தா இந்த சேலையை கட்டிக்க. என்ன முறைக்கிற? உன்னை நான் ஒருத்தனா சமாளிக்க முடியாதுன்னு தான் இங்க பாரு.
ஐயா, புடவை ரொம்ப ஈரமா இருக்க. இப்படி ஈரத்தோட கட்டுனா பொண்ணு உடம்புக்கு ஒத்துக்காது. பங்காளி, நம்ம புது புடவையை போடு.
மங்கம்மா, இந்தாம்மா. இந்த அடியே தாங்கலையே, உனக்கு எதுக்குடா இதெல்லாம்? இல்ல என்ன மோர கட்ட புடவையா குடுக்குறீங்க, பிச்சு போடுவோம் போடுவா.
ஏய், என்ன சொன்ன? ஆம்பளைக்கு மட்டும் என்ன கொம்ப முளைச்சிருக்கு? அவங்களும் 10 மாசம் நானும் 10 மாசம் தெனாவட்டா சொன்னியே, இப்ப என்னாச்சு? கை கால் போனா நுண்டியா வளர்ந்துடலாம், கற்பு போனா ஆம்பளைன்னா அலட்சியமா பேசுவிய, அவனோட பெருமை என்னன்னு உனக்கு தெரியுமா? இங்க பார், குழந்தையா இருக்கிறப்ப அப்பா துணை, கல்யாணத்துக்கு அப்புறம் புருஷன் துணை, வயசானதுக்கு அப்புறம் பிள்ளைங்க துணையா இருந்து காப்பாத்துவாங்க. இப்படி உலகம் பிறந்த நாள்ல இருந்து ஆம்பளை துணை இல்லாம பொம்பளைங்க வாழ்ந்தது இல்ல. ஆம்பளை ஆண்டித்தான் பொம்பளை, இது விதி. இனிமேலாவது அடக்க உடக்கமா பொம்பளை நடந்துக்க.